திரு நா புகழேந்தி சட்டமன்ற பேரவை உறுப்பினர் அவர்கள் மறைவு குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விக்கிரவாண்டி தொகுதியிலிருந்து பதினாறாவது சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு திறம்பட பணியாற்றிய திரு நா புகழேந்தி அவர்கள் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மறைவுற்ற செய்தி அறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொணா துயரமும் கொள்கிறது. இனிய பண்பும் எளிமையும் தன்னகத்தே கொண்டவரான திரு நா புகழேந்தி அவர்கள் கட்சி பாகுபாடின்றி அனைத்து தரப்பினரிடமும் நட்புணர்வோடு பழகி அனைவரது நன்மதிப்பையும் பெற்றவர். அரசின் திட்டங்களை தனது தொகுதி மக்களுக்கு கொண்டு செல்வதில் மிகுந்த அக்கறை காட்டியவர். சமூக தொண்டாற்றுவதில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர். அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் இப்பேரவை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.